ஏன்னா பதினாறு வயது ஆரம்பித்து இன்னைக்கும் பதினாறு வயசு பையன் மாதிரி அழகாக க்யூட்டாக இருக்காங்க இன்றைக்கும் காலரை தூக்கி விட்டால் காலேஜ் ஸ்டூடண்ட் கேரக்டர் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ ஒரு கம்பீரம் இருக்குது எனக்கு அவங்க காமெடி சென்ஸ் எப்படின்னு தெரியும் ஆனால் சமீபத்தில் அவங்களுடைய காஸ்ட்யூம் சென்ஸ் வேறு லெவலில் இருக்கு சார் எனக்கு தெரிஞ்சு கூட சார்க்கே டப் கொடுத்துட்டுருக்கீங்க அந்த அளவுக்கு வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்கீங்க சார் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டோட இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணி நம்ம எல்லாரையும் மகிழ்விச்சிருக்கிற இயக்குனர் இமயம் பாலிராஜா சார் அவர்களை பேசுவதற்காக பணிவன் கூட மேடை கிடைக்கிறோம் ஏன் தமிழ் மக்களையா கொஞ்சம் கர கர க கரகரப்பு குறைஞ்சிருக்கும் என்ன கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன் பரவ பின்னாடி பிகாஸ் மை ஹெல்த் இஸ் சில மேடைகள் ஏறி பேசும்போது சம்பிரதாயமாக பேசியாங்க ஏன்னா ஒரு மேடை நாகி யோசித்து என்ன பேசலாம்னு இந்த மேடை அப்படி இல்லை இது எனக்கு ஒரு சினிமா எல்லாமே எனக்கு ரொம்ப வேண்டி என்னை கடன் வயசில் கம்மி அதனால அவிங்கன்ட்டேன் ஐ லவ் ஆல் தி சாங் சீரிக்கி இவ்வளோ பேர் பெரிய டான்ஸ் மேடையில் உட்காந்துருக்காங்க சங்கர் உலகாவண்டியும் ஜீவிக்காவண்டியும் வந்த கூட்டம் இல்லை அவன் எவ்வளவு ஜெனியூனாக இருந்திருந்தால் இத்தனை பேர் இந்த மேடையில் வந்து உட்காந்து சாதாரண ஆட்களாக உமரம் ஜாம்பவம் பெரிய பெரிய ஆட்கள் இவனும் ஜாம்பவம் நிறையா தடவை சண்டை போட்டு நடிக்கும் போது நினைச்சது பிடிவாக இது பாரராஜா அப்படி ஆனால் கிடையாது இங்கே மேடையில் பேசிக்கோம் பாரதராஜா அங்கே விடவே மாட்டான் ஏண்டா இது வந்து ஒரு சொல்லிக் கொடுப்பான் நம்ம எத்தனை பேரும் சொல்லிக் கொடுத்துட்டு வந்துட்டோம் அறுபது வருஷமாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இப்போ சொல்லுவான் ஐயோ நான் செஞ்சு காட்டுவேன் சலையை சொல்லி விட்டு மறுபடியும் என்ன ஏன் சொல்கிறான் நமக்கு கஷ்டம் மறுபடியும் இல்லை நீங்கள் ரொம்ப குலாப்ஸ் ஆகி மறுத்துருக்கீங்க கொள்ளாச்சது என்ன கொள்ளாச்சு அவன் அதுக்கு மேலே எதிர்பார்க்குறான் என்ன பிடிவா ஆனால் படத்தில் தெரியும் தெரியும் அவன் கேமரா தான் அங்கே பட் அவனுடைய பிடிவா வெரி லவபில் சொல்லுவாங்க ரொம்ப நம்பி போய் அவன் கை கட்டுறதை ரொம்பவே கூடாது இந்த இதை நம்ப கையெல்லாம் கட்டிட்டா இருந்தேன்னு சொல்லுவோம் இங்கே விட மாட்டான் கடைசி வரைக்கும் டப்பிங்கில் போட்டா இருப்பான் ஏண்டா நடிக்கும் போது ஏன்னா நம்ம வேறு பெரிய ஜாமு நினச்சிட்ருக்கோம் அங்கே தான் தெரியும் பாரதியாஜா என்ன ஒன்று குழந்தை இல்லை கொஞ்சம் கற்றுக்கு சக்கிரி சங்கர் அந்த படத்துடைய நாயகன் ஜி சாரி ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமும் அழுத்தமாக யோசிக்கும் அதனால் லவபிள் பாய் சினிமாவில் இருக்கிற ஒரு பெரிய டேச்சும் நீங்கள் படப்ப என்ன தெரியும் இங்கேருந்து அங்கே பார்ப்போம் என்ன பார்க்கலாம் அந்த வெள்ளை ஒரு செத்த கிடைக்கிது என்னடி எவன்டா வேண்டா இதெல்லாம் பார்ப்பான் நோ போய் அங்கே வந்து அந்த போய் அந்த வேலி மேலே இருக்கிறத தூக்கி கீழே போட்ட பின்னாடி படம் நானும் பார்ப்பேன் நம்மளும் தான் படம் இருக்கோம் அங்கே என்ன இருக்குது ஏமா எதமா இருக்குது கிரேட் டேரக்டர் இண்டஸ்ட்ரிக்கு இவனை எத்தனை மேடம் கூட்டு பேசுகிறாலும் கூட தகுந்த அந்த மண்ணே இருந்தோம் அந்த என்ன ஊர் அதெல்லாம் என்ன ஊர் உடம்பு கடம்பு ஆமாம் அந்த ஏரியா பழக்கம் தண்ணி அத்துமட்டி அதனால் இவங்க எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு இவங்களை போட்டு கரைக்கிறான் அதில் போட்டு வேறு வேற வழியில்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு பார்க்கராஜா அக்செப்ட் ஆர் ஃபெயில் யூ ஆர் ஃபெயில் சங்க அடுது நம்ம ஆட்டுக்கார் என் பிள்ளை செல்லம் யார் என் செல்ல யார் இது டை பண்ணல அவனும்தான் என் செல்லன்னு சொல்லுவேன் ஒரு அற்புதமான கடவுள் தான் என் வயசுக்கான மியூசிக்கை மியூசிக்கு அனுபவங்கள் எப்படி இந்த வயசில் இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணலாம் சரி அதுதான் பண்ணிக்கிறேன் பல பேர் வாழ்க்கையில் மன்ன படம் வந்திருக்கான் நடிக்கும் வேலைக்கு வந்தால் கொடுக்க வேணாம் அவங்க எந்த சமியும் தங்கி ம் தங்கி இவன் நீ நல்ல கம்பெனி எனக்கு இந்த படத்தில் இவெல்லாம் யாருன்னு அப்புறம் தான் தெரியும் டிவியில் கலக்க அழகுன்னு கலக்குவான்னா அங்கே போய் தான் தெரியும் என்ன ஜீவி எனக்கு ரொம்ப நாளாக இருந்தேன் என்ன ஆகணும் கடவுளுடைய சிறந்த குழந்தைன்னு சொல்லுவான் அவன் ஏஜுக்கு கம்போசிங் ரேடி தான் ஓகே அவன் எழுதுவான் நடிச்சிருக்கான் பாருங்க ஐயோயோ நியூஸ் ஆனால் மிடல நானும் இவாணா அந்த பொண்ணு ஒரு அற்புதமான பொண்ணு ஒரு நாளை மேட்சச்சி விட்டேன் இது பாடு வரோம் என்கிட்ட போயிட்டே இருக்கோம் ஒரு நாள் அது பாடு போச்சிங்க வா என்ன உன்பாடு போகிறேன் மரியாதை இல்லையா ஆ பெரியவங்க முன்னாடி எப்படி பண்ணுறோம் இல்லை அன்னைக்கு இருந்தால் குட் மார்னிங்கே பண்ணுவோம் பழகிக்க என்னை விடு என்னை யாருன்னு தெரியுமா என்ன கொஞ்சம் யோசித்து சொன்னான் என்ன யாரும் சொல்லியிருப்பாங்க தெரியாது நல்ல அதில் ஒரு கம்புல அடிக்க வேண்டியிருக்கு அது ஒரு சீன் எடுத்துருப்பேன் பிரபாவமாக நல்ல பொண்ணே அருமையான நடிகை லவ் டுடே ஒரு படம் ரீசண்டாக வாட்ஷீட் சூப்பர் நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடச்சிருக்கா சங்கம் மூலமாக ஜிவி ஒரு டைமண்ட் சொல்ல ஜிவி இன்னொரு டைமண்ட் சொல்ல வேறு நிஜமா இப்போ அவனுந்தான் அடுத்த படத்துக்கு தான் வந்து ஆனால் தொங்க வேண்டிய இருக்கேன் சாமான்னு வர மாட்டேன் ஏன் இன்னைக்கு சொன்னா ஆறு மாசம் நினைச்சு தான் டேட்டு நான் இவ்வளவு வேண்டிய கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுக்க பார்த்தேன் அவன் சொன்ன டேட்டுக்கு தான் வருவான் இன்னும் விலைக்கே கம்போஸ்டிங் கூட்டத்தை வச்சு சொல்லிடுறேன் சொல்லி எவ்வளோ ஆச்சு கம்போஸி காய் அவன் அவன் கம்போஸி வச்சிருக்கேன் படத்தை கிரேட் லவபுள் பா நல்ல கலைகன் கிடைக்கிறது ஈஸி நல்ல மனித உள்ளம் கிடைக்கிறது ரொம்ப லவபுள் பா ரொம்ப லவம்புல் பா சார் இந்த மேடைக்கு அவங்க மைக் அவனு சொல்ல அவனை அவ்வளோ ரொம்ப கொடுத்து பையன் வச்சப்பையன் காலிஸ்க்ரீன் உனக்கு பெரிய வாழ்க்கை இருக்கிற இருக்கிறதும் இல்லை நிலம்பு இல்லை இருப்பேன் அது உண்மை இவ்வளோ இயக்குனர் இந்த மேடையில் பார்த்து ஒன்றை பாராட்டுறாங்க நினச்சி நினச்சிப்பாரு அதுக்கெல்லாம் கொடுப்பட வேணும் நான் வந்து டயட்டானே கூட என்ன இன்னைக்கெல்லாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணிக்குவேன் தெரியாத மாதிரி காட்டிக்குவேன் அதுதான் ஏன்னா அது இல்லை நம்ம லைஃப் இல்லைண்ணா இப்போ பரவராஜா ராஜா போது நம்ம ஒன்றுமே தெரியாது இடிட் மாதிரி எப்படி உட்காது நான் உள்ளே என்ஜாய் பண்ணிக்கிறேன் வெற்றி வரலாம் பெரிய ட்ரெஸ் சொல்லுவாங்க அவங்களுக்கு ஒரு தனித்தான் வெற்றி பார்த்து பார்த்திங்கன்னா போக முடியாது என் பாதிக்கு வெற்றி பார்த்து போக முடியாது மிக ஒரு அற்புதமான படம் இந்த யானை யானைன்னு சொல்லி அந்த கொள் யானை வருது யானை வருது யானை என்னைக்கிடா யான இல்லை ட்ரெண்ட்ரம் போயிருக்கு ட்ரெண்ட்ரம் போயிருக்கு என்னைக்கு எங்கள் படம் போகிறாங்க கடையில் யானை கொண்டு யானையும் ஒன்று சும்மா நீங்கள் உட்காருங்க உங்களை யானை இருக்கும் இதே என்னடா பாவம் பண்ணேன் இல்லை சீன் அந்த மாதிரி நீங்கள் விட திரும்பினீங்க அந்த யானை வந்து உங்களை மிதிக்குமா இல்லை இல்லை அதுக்கு நான் தம்பி வச்சு அது வரைக்கும் அது ஒரு பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்குது அந்த யானை வரும்போது அப்புறம் கேட்ட சங்கர் பழிவாறு யானை ஏ அவன் பார்த்தீங்கன்னா சரி எங்கே நம்மளை வளர்ந்து விட்டு பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண புரொடியூசரை விட்டுருவானோ இல்லை அது பய நியாயமான பயம் என்ன டெலிவரி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு எங்கே எவ்வளவு நியாயமான சங்க கிரேக்கா சங்க உண்மை அவர் இல்லை தான் என்ன சார் நம்ம யானை இந்த யானை எங்கேருந்து கொண்டு வர்றது இந்த யானை வர்றதுக்கு மூணு மாதம் ஆச்சுங்க ஷூட்டிங்கேயும் யானை இன்னும் கடைசியில் யானையும் கொண்டாந்தான் என்னை கொண்டு போய் பரிசு வேண்டாம் இந்த வயசில் உட்காருங்க யானை இது வருகிற நான் திரும்பி பார்க்குறேன் அப்படியே இருந்த பக ஏதா பண்ணி சுற்றி வீங்க அது மாட்டுக்கு காலம் போகிற கிடச்சியில் யானை போய் சுற்றி போயிட்டேன் அவன் அதெல்லாம் கரெக்டாக வச்சிருக்கான் சுற்றி சுற்றி ஆள் வச்சிருக்கேன் நீ என்ன ஆள் யானை வந்து கடைசியில் அதில் கூட யானை வந்து போயிடும் நான் வேற அது சொல்லக்கூடாது சரி ஐ எம் சாரி ஸோ பயப்புகிறான் போய் விட நீங்கள் கதையை சொல்லித் தொலைச்சிருவாரு அவன் ஞாயிறேன் ரொம்ப அருமையான படத்தில் நான் இருக்கேன் சங்கர் படத்தில் இனிமேல் கூப்பிடுவானோ கூப்பிடுவானோன்றமே எனக்கு தெரியாது ஆனால் கூப்பிடுவான் அப்படி மேடை வச்சு ஏதாவது பேசி சொல்லிவிட்டான்னு அவன் பண்ண போடுவோம் பயரக்டர் ஒரு அற்புதமான படம் அற்புதமான டைரக்டரு ஹீரோயின் ஹீரோ யார் கம்மி ஜீவ அல்ரெடி ப்ரூவ் இங்கிலீஷில் பட் இந்த படம் வேறு இந்த படம் அவனை வேறு டைமண்ட்ஸில் கொண்டு போய் எடுத்தோம் இவனால் நல்ல பொண்ணு நம்மளுக்கு அங்கே இருந்து கேரளாவோடு எதுவும் ஒரு படம் பாருங்கள் நம்ம என்னையா நம்ம என்ன படம் கேவலமாக பார்த்துக்கிறது பிரபலமாக நினச்சிட்டு இருக்காரு இந்த உங்கள் கிட்டே நினச்சிருந்தால் நினைச்சு பெரிய கிளிக்க போகிறாருன்னு நினச்சி நம்மளை விட்டு விட்டா போயிடுறது அற்புதமான ஆச்சு ஸோ எவ்வளவு எப்படி இதில் ஈடுபட்ட எல்லா டெக்னீஷியனும் நம்ம கெட்டிக்காரங்க அந்த மழையிலையும் வெயில்லையும் காட்டுலேயும்

நான் ஷூட்டிக்கு முடிஞ்சு வரும்போது இவர் வராரு நான் சொல்கிறேன் ஒரு அருமையான படத்தை எடுத்துருக்கேன் சொல்லிட்டு வண்டியை இருந்தேன் நான் ஷூட்டிக்கு முடிஞ்சு போயிட்டு இருக்கேன் இவர் வர்றாரு தான் சார் புரியுது அப்போ பகவர் பையன் என் இஷ்டு வாங்க அற்புதமான ஒரு படம் இருக்குதுன்னு அங்கேயும் சொன்னேன் ஸோ நல்ல ஒரு குழுவில் ஒரு நல்ல படம் செய்ய ஒரு மகிழ்ச்சியோடு வருகிறேன் வாழ்கள் வாழ்த்துக்கள் அதே பெரிய லெவலுக்கு போக முடியாது கரு போகும் ரெண்டாயிரத்துக்கு பெரிய பேரு வரும் நம்ம மைகைக்கு அப்புறம் சொல்றதுக்குலாம் இல்லை உண்மையிலேயே அற்புதமான கஷ்டம் எடுக்கிறது அந்த மழையிலேயே வெயிலையும் போட்டு சிப்பாக நாட்பிரசிவ் எல்லோரும் அவங்க நான் வாழ்த்துங்க இதுக்கு மேலேயும் சாதிக்க வேண்டும் என்பது உங்களுடைய ஆசீர்வாதம் நான் கேட்கும்